ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாரத் பென்ஸு இருபத்தாறு வீல் வண்டி. இது வந்து என்ன ஏற்றிட்டு போகணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன் தான் ஏற்றிட்டு போவோம். காட்டாடி ரெக்கை கீழேருந்து செட் பண்ணுறது தான். ரெக்கை தனியாக வரும், இது வந்து கீழே பதிச்சு தான் மேலே ரெக்கை ஏற்றுவாங்க. இப்போ வந்து நம்ம குஜராத் ராஜ்கோட்டில் இருக்கிறோம். ஒவ்வொரு இதுக்கும் மூணு மூணு பெல்ட் போட்டிருக்கிறாங்க. அஞ்சு பெல்ட்டு அதில், இங்கே ஒரு மூணு பெல்ட்டு, இங்கே ரெண்டு பெல்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா டயரை வித்தியாசமாக தான் கழட்டுறாங்க. இங்கே ரெண்டு கட்டை கொடுத்து அங்கே ரெண்டு கட்டை கொடுத்து வீலை ஹைட் பண்ணி தான் கழட்டுறாங்க. இல்லை ஜாக்கி வைக்க முடியாது, அதனால் அந்த மெத்தடில் வைக்கிறாங்களாட்டங்குது. எவ்வளோ ஹைட்டு பாருங்க. கொண்ட ஃபேன் கொண்டை வந்து அந்த வண்டியில் இருக்குது. ரக்க வண்டி இன்னும் வரல. இப்போ வந்து எல்லாம் குஜராத் வண்டி தான். நம்ம ராஜ்கோட்டில் இருக்கிறோம். இருபத்தாறு வீல். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனி வண்டியுமே இருக்குது. Benz, Bharat Benz, Ashok Leyland, அப்புறம் ஈச்சரு, எல்லா கம்பெனி வண்டியுமே இருக்குது. அப்புறம் வால்வோ, இதுக்கு வந்து ஸ்பெஷலே வால்வோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் வண்டியும் வந்துருச்சு. ரெக்கை பாருங்கள், ரெக்கையும் வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு வேண்டிய பொருள் இப்போ எல்லாமே வந்துருச்சு, காட்டிட்டேன். இருக்கிறதுலே ரெக்கை தான் நீளம் அதிகம். பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குன்னு.
அதே மாதிரி அந்த வீலெலாம் அப்படியே ஆக்ஷன் பண்ணி திருப்புவாங்க பின்னாடி இருக்கிறதெல்லாம். அப்போனா தான் எல்லா பெண்டும் திரும்ப முடியும். அப்படியே ஒவ்வொரு வண்டியாக ஒவ்வொரு வண்டியாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ரக்க வண்டி பாருங்கள், அங்கே ஒரு வண்டி வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வண்டி நிறுத்தலாம். அவ்வளோ பெரிய பார்க்கிங்கு. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்கோட். ராஜ்கோட்டுக்கு ஒரு ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது இந்த ஹோட்டல். இப்படி ஒவ்வொரு ரக்க வண்டியாக வந்துக்கிட்டே இருக்குது. இதில் தான் கரண்ட்டு தயாரிக்கிறது. ஓகே.